Let the world hear his word.
நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. யோவான் ஆறாவது அதிகாரம் அறுபத்தி மூன்றாவது வசனம். ஒருமுறை சோவியத் ரஷ்யாவின் அதிகாரி ஒருவரிடம், உங்கள் தேசத்தில் யாரும் வேதாகமத்தை வாசித்தால் நீங்கள் ஏன் முகம் சுளிக்கிறீர்கள்? யாராவது தைரியமாக வேதாகமத்தை அச்சிட்டு அதை விநியோகம் செய்தால் ஏன் அவர்களை தண்டிக்கிறீர்கள் என்று கேட்டபோது அந்த அதிகாரி, இந்த வேதாகமம் அதை வாசிப்பவர்களை மாற்றி விடுகிறது, அது எங்கள் கம்யூனிச கோட்பாடுகளுக்கு எதிராக இருக்கிறது என்றார். அதே போல இரண்டாம் உலக மகா யுத்தம் நடந்தபோது நாசி கட்சிக்காரர்கள் ஒரு நாட்டை பிடிக்கும் போது அங்கே இருக்கும் கிறிஸ்தவர்களை பிடித்து வதை கூடங்களிலே அடைத்து விடுவார்கள். வேதாகமத்தை வாசித்து அதன்படி நடக்கிறவர்கள் தங்கள் விசுவாசத்தை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள், துன்மார்க்க சர்வாதிகாரியின் கொள்கைகளுக்கு ஒத்துவர மாட்டார்கள் என்று அவர்கள் அறிந்திருந்தனர். இதே போன்ற நிகழ்வுகள் சீனாவிலும் பாக்சர் புரட்சியின் போது நடந்தது. ஒரு சிறுமியின் தகப்பனை புரட்சியாளர்கள் அவருடைய கிறிஸ்தவ நம்பிக்கை நிமித்தமாக கொலை செய்தனர். இதை பார்த்த அந்த சிறுமி தன்னை தப்புவித்துக் கொள்ள ஒரு சோளக்காட்டிலே சென்று ஒளித்துக் கொண்டாள். ஆனால் புரட்சியாளர்கள் அவளை தேடி கண்டுபிடித்தனர். அவர்கள் அவளிடம், உங்கள் குடும்ப வேதாகமம் எங்கே இருக்கிறது, அதை சொல், இல்லாவிட்டால் நாங்கள் உன்னையும் கொன்று விடுவோம் என்று மிரட்டினார்கள். அதற்கு அந்த சிறுமி, அந்த வேதாகமம் தான் எனக்கு தினமும் உற்சாகத்தை தருகிறது, எனக்கு மன வலிமையை தருகிறது என்று சொல்லி தன் வேதாகமம் இருக்கும் இடத்தை சொல்ல மறுத்துவிட்டாள். எனவே அவளும் கொலை செய்யப்பட்டாள். அவள் வேதாகமம் இருக்கும் இடத்தை சொல்லி அவர்கள் அதை அழிப்பதை விட தான் மரிப்பது மேல் என்பதை தெரிந்து கொண்டாள். ஆம் பிரியமானவர்களே, இன்றும் அநேக தேசங்களும் அதிகாரிகளும் ஜீவனுள்ள தேவனால் உரைக்கப்பட்ட வார்த்தைகள் அடங்கிய வேதாகமத்திற்கு எதிர்த்து நிற்கின்றனர். மக்கள் அதை வாசித்தால் மனம் திரும்பி விடுவார்கள், தங்களுக்கு ஆபத்து வந்துவிடும் என்று அவர்கள் நினைக்கின்றனர். ஆனால் ஒரு விசுவாசிக்கோ அது நேசிக்கப்படத்தக்க ஒரு புத்தகமாக இருக்கிறது. அவர்களுக்கு வேதாகமம் பரலோகம் செல்ல வழிகாட்டியாக திகழ்கிறது. ஆம், வேதாகமம் நம் வாழ்க்கையை மாற்றும் அருமருந்து. வேதாகமத்தை வாசித்து அதன் வழியில் நடக்க தங்கள் வாழ்வை அர்ப்பணிக்கிறவர்கள் நற்குணசாலிகளாக மாறுகிறார்கள். அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள், அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாறுகிறார்கள். இதை சாத்தான் விரும்பாததால் தான் வேதாகமத்திற்கு பல தடைகளை பல்வேறு காலகட்டங்களில் கொண்டு வந்து கொண்டே இருக்கிறான். ஆதி முதற்கொண்டு அவன் தேவனுடைய வார்த்தைகளுக்கு எதிர்த்து நிற்கிறவனாய் இருப்பதால் தேவனுடைய வார்த்தைகள் அடங்கிய வேதாகமத்திற்கு மட்டும் பல இடையூறுகளை அவன் ஏற்படுத்துகிறான். ஆனால் வேதாகமத்தை ஒருவரும் அழிக்க முடியாது. தேவ வார்த்தைகள் அச்சடிக்கப்பட்டிருக்கிற காகிதத்தை வேண்டுமானால் அவர்கள் எரிக்கலாம், கிழிக்கலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தைகளை ஒருவரும் ஒருபோதும் அழிக்கவே முடியாது. அவை ஜீவனுள்ள வார்த்தைகள். ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகள் அடங்கிய வேதாகமத்தை ஜாக்கிரதையாய் வாசிப்போம். அதில் உள்ள நன்மைகளை சுதந்தரித்துக் கொள்வோம். God bless you. Have a blessed day.